540, 50. அண்ணே, 120 கொடுங்கண்ணே. 540, 50.
ஏ சாலை கிலோ 120, 120, 120, 100.
அண்ணா, 560, 70, 80, 600 ரூபாண்ணே. 600 ரூபா, 600.
ஏ சாலை கிலோ 120.
அண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே, 600 ரூபா. ஜே ஜேவாயா, மெதுவாக போனாலும் விலை போக தான் செய்யும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிதானே?
சாலை 120.
600, 120 ரூபாண்ணே. கொடுங்க, அந்த அக்கா கொடுங்க. ஏக்கா, நீங்க ஒரு 120 ரூபா தாங்க. அண்ணே, 120, 120 நான் எழுதி விட்டு நீங்க வாங்கிக்கோங்க.
நீ இங்கிட்டு இங்கிட்டு. பை கொடுங்க.
நான் தட்டுங்கண்ணே, தட்டுங்கண்ணே, தட்டுங்கண்ணே.
அடுத்த 120. இங்க இங்க வாங்க, அதை பாருங்க, போங்க. அதை
300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300. ஆர்எஸ் நேற்று எவ்வளோ கொடுத்தீங்க?
8750 ரூபா.
இந்த பாரக்கா சனியாக சத்துட்டீங்களோ? அதில் எழுதணுமா? என்ன குழப்படியே நைட்டு போட்டு ஒரே குழப்படியாக கிடக்கு. அண்ணே, இது யாரோட? அண்ணே, கேளுண்ணே.
கிலோ 600.
800, 800, 800. அண்ணே, 1100.
1100.
1100. இது கூர்லையோ? 1110, நூத்தி, அண்ணே, 1200 ரூபாண்ணே. 1200, 200, 290 ரூபாண்ணே. 1290, 1290, 1290, 1290. அண்ணே, 1300 வேணுமா? உங்களுக்கு வேணுமா? அது முடிஞ்சிச்சு. 1300 ரூபா, 1300 ரூபா, 1300 ரூபா, 1300. அண்ணே, 3 நேரம் அட்டை தாங்கண்ணே. அப்படி போட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க, நல்ல வேலை தான். ஆர்எஸ் எப்படின்னா 1300 ரூபாய். மேலே மேலே என்ன 70 போட்டேனே, 1270. புருஷனே. ஒரு.